பேக் டு பேக் வெற்றி படங்களை கொடுத்து வரும் manikandan அடுத்தபடியாக நீலம் புரொடக்ஷன் தயாரிக்கும் படத்தில் கேங்ஸ்டராக நடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் manikandan ஒரு ஏரியாவில் நடக்கும் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கும் நடிகராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சற்று வட சென்னை சாயலில் இந்த படம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சினிமாவில் மணிகண்டனை பிடிக்காதவர்கள் எவரும் இல்லை. அவரது படங்களின் வெற்றியை சக நடிகர்களும் தனது வெற்றியை போல் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் G5 OTTயில் வெளியான Kudumbasthan படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த படத்தை குடும்பம் குடும்பமாக பார்த்து ரசிக்க தொடங்கியுள்ளனர். திருமணத்திற்கு பின்பு ஒரு இளைஞன் குடும்பஸ்தனாக பணத்திற்காக படும் கஷ்டங்களை சொல்லியிருப்பதால் இந்த படம் அனைவருக்கும் பிடித்த படமாகவும் மாறியுள்ளது. படத்தின் முதல் காட்சியில் ஹீரோயின் அவரை கட்டி அணைக்கும் காட்சிகளுக்கு அப்ளாஸ் கிடைத்துள்ளன. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தன்னை தாங்கி பிடிக்கும் ஒரு துணை கிடைத்தால் போதும் என்பதை இயக்குனர் ராஜேஸ்வர் காளிமுத்து ஒரு காட்சியில் காட்டிவிட்டார் என்றும் பாராட்டுகின்றனர். இந்த நிலையில் கோவையில் இந்த படத்தின் வெற்றியை படக்குழுவினர் கொண்டாடினர். இது தொடர்பான புகைப்படங்களும் வெளியாகி வாழ்த்து பெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து சென்னையில் நடந்த விழாவில் Kudumbasthan படத்திற்காக நடிகர் manikandan விருது பெற்றார். தனியார் யூடியூப் சேனல் நடத்திய இந்த விழாவில் திரைப்பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். விருது பெற்ற பின்னர் மணிகண்டனை பார்த்து lover படத்தில் இடம்பெற்றுள்ள தேன் சுடர் பாடல் உருவான விதம் குறித்து KPY Bala கேட்டார். அதற்கு படம் எடுக்கும் போது பாடல் இடம்பெறவில்லை. காட்சிகளை முடித்துவிட்டு அப்பாடலை இணைத்து பார்க்கும் போது எனக்கே பிரமிப்பாக இருந்தது என manikandan தெரிவித்திருந்தார். அப்போது KPY Bala, அண்ணன் நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க, ஆனால் அதை பார்த்துவிட்டு பலருக்கு கிட்னி லிவர் பாதிப்பு வரை வந்துருச்சு என ஜாலியாக கூறினார். அதன் பிறகு மணிகண்டனிடம் வழக்கம் போல் மிமிக்ரி செய்யுமாறு ரசிகர்கள் வற்புறுத்தியுள்ளனர். நீங்க இப்போ மிமிக்ரி பண்ண சொல்லுவீங்க, அப்புறம் வீடியோ பார்த்து கமெண்டில் மிமிக்ரி யார் கேட்டா என கிண்டல் பண்ணுவீங்க என தக்லைஃப் கொடுத்திருந்தார். அவர் சொல்வதையும் தாண்டி ரசிகர்கள் அதிகமாக கோஷம் போட்டனர். manikandan அண்ணா நீங்க மிமிக்ரி பண்ணுங்க, கோவப்பட மாட்டேன் என கத்த தொடங்கிவிட்டனர். பின்னர் பிதாமகன் படத்தில் சூர்யா பேசும் வசனத்தை மிமிக்ரி செய்து அரங்கத்தையே அதிரவிட்டார். சுமார் 3 நிமிடத்திற்கு ஓயாத சத்தத்தால் மணிகண்டனை மெய்சிலிர்த்து போனார். நன்றி என வார்த்தைகளால் சொன்னாலும் மனதால் ரசிகர்களை வென்று விட்டார். அவர் பேசியதை கேட்டு திரைப்பிரபலங்களும் வாயெடுத்து போனார்கள்.